புத்தம் புது பொலிவுடன் MAALAI NEWS.
நாடு முழுவதும் 10 லட்சம் மரக்கன்றுகள் நடுவோம் என்று கூறுகின்றனர் ஜமாஅத்தே இஸ்லாமி ஹிந்த் அமைப்பின் குழந்தைகள் பிரிவான இஸ்லாமிய குழந்தைகள் அமைப்பைச் சார்ந்த குழந்தைகள். சென்னையில் செய்தியாளர்களை சந்தித்த அக்குழந்தைகள் மேலும் கூறியது, CIO என்பது 5 முதல் 12 வயது வரை உள்ள குழந்தைகளை நல்வழிப்படுத்தும் குழந்தைகள் அமைப்பு. வரலாற்று நல்லொழுக்க போதனைகள், குழந்தைகளின் திறமைகளை வளர்க்கும் போட்டிகள் என குழந்தைகளை நல்வழிப்படுத்துவதே CIO அமைப்பின் நோக்கம். 5இல் வளையாதது 50இல் வளையாது என்பதை கருத்தில் கொண்டு குழந்தைகளை நாளைய தலைவராக மாற்றுவதே எங்களது நோக்கம். ஒரு மரம் வளர்த்தால் ஒரு உயிரை காப்பது போன்றது. அதனால்தான் CIO மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்ற பிரச்சாரத்தை கையில் எடுத்திருக்கிறோம். சிறுதுளி பெருவெள்ளம். சிறு குழந்தைகளான நாங்கள் செய்யும் முயற்சி நிச்சயமாக பெரிய மாற்றத்தை ஏற்படுத்தும். மரங்களை வளர்ப்பது ஒரு நல்ல பணியாய் மட்டுமல்ல, ஒரு சமூக பொறுப்பாகவும் நாம் எடுத்துக்கொள்ள வேண்டும் என்கிற உணர்வை அனைவரிடத்திலும் உருவாக்க வேண்டும் என்ற லட்சியத்தோடு இப்பணியில் ஈடுபட்டு வருகிறோம். நாம் அனைவரும் சேர்ந்து பசுமையால் நிரம்பிய பூமியை உருவாக்க மரங்களை நடுவோம், வளர்ப்போம். நாம் அனைவரும் சேர்ந்து பசுமையால் நிரம்பிய பூமியை உருவாக்க மரங்களை நடுவோம், வளர்ப்போம், காப்போம் என்றனர் இஸ்லாமிய குழந்தைகள் அமைப்பைச் சார்ந்த குழந்தைகள்.
அந்த குப்பையில இருக்கிற நோய் தொற்று கிருமிகளும் இந்த துர்நாற்றமும் ஒன்றா சேர்றதுனால சுற்றுச்சூழலும் பாதிக்கப்படுது, நம்மளுக்கும் பல நோய்கள் வருது. அதனால இந்த பரப்புரையின் மூலம் முதலில் குழந்தைகளாகிய நாங்களே எங்களுடைய பொறுப்பை உணர்ந்து குப்பைகளில் மக்கும் குப்பை மக்கா குப்பைன்னு தரம் பிரிச்சு குப்பை தொட்டியில போடுவோம். இதை கண்டிப்பா நாங்க மக்கள் மத்தியில கொண்டு வருவோம், நிச்சயமா கொண்டு வருவோங்க. ஏன்னா சுற்றுச்சூழல் பாதுகாப்பு எங்களுடைய பொறுப்பு. ஜெய் ஹிந்த்.
இன்றைய நிகழ்ச்சியில் CIO சார்பாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரை, அதாவது மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்கிற தலைப்பில் ஒரு மாதமாக நடந்து கொண்டிருக்கும் பரப்புரையின் பிரஸ் மீட், அதாவது பத்திரிகையாளர் சந்திப்பு. CIO Chennai சார்பாக மீண்டும் உங்களை அனைவரையும் வருக வருக என வரவேற்கின்றேன். அடுத்ததாக சென்னை மெட்ரோவின் CIO மாணவி ஷேக் சுபேதா அவர்கள் எங்க கேம்பெயினுடைய கான்செப்டை விளக்க போறாங்க.
அனைவருக்கும் வணக்கம். CIO Children's Islamic Organisation சார்பாக Hands in Soil, Hearts with India, மண்ணில் கைகள் இந்தியாவின் இதயங்கள் என்ற தலைப்பில் ஒரு பவர்ஃபுல் என்விரான்மெண்டல் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். தேசிய அளவில், அதாவது இந்தியா முழுவதும் ஜூன் 25 முதல் ஜூலை 25 வரை ஒரு மாதம் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். இந்த கேம்பெயினோட நோக்கம் என்னன்னா, எங்களை போன்ற குழந்தைகள் இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை உணர்ந்தவர்களாகவும் வளர வேண்டும் என்பதாகும். இது மட்டுமல்ல, உலகம் முழுவதும் மரங்கள், காடுகள் அழிக்கப்பட்டு சுற்றுச்சூழல் பாதிக்கப்பட்டிருக்கு. மரம் தான் நம்மளுக்கு ஆக்சிஜனை தருது, மரம் தான் நம்மளுக்கு மழையை பொழிய வைக்குது.
ஸோ மரங்கள் அழித்தால் ஆக்சிஜன் பற்றாக்குறை ஏற்படும். மழை இல்லைன்னா பூமி வறண்டு வெப்பமாகிவிடும். அதனால சுற்றுச்சூழலை பாதுகாக்க மரங்கள் ரொம்ப அவசியம். அதனால்தான் நாங்க CIO மரங்களை நடும் கேம்பெயினை தொடங்கியிருக்கிறோம். இந்த நாடு முழுவதும் 10 லட்சம் மரக்கன்றுகளை நடுவோம் என்ற ஒரு இலக்குடன் எங்க கேம்பெயினோட வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். எங்க இலக்கை அடைய, அதாவது 10 லட்சம் மரத்தை நட, ஒன் சைல்ட் ஒன் ட்ரீ, ஒரு குழந்தை ஒரு மரம் என்ற இலக்குடன் எங்க CIO குழந்தைகள் குறைந்தது ஒரு மரத்தை நட்டு பராமரிக்க உள்ளனர். இது மட்டும் இல்லை, உலகம் முழுவதும் நாடு முழுவதும் மக்களின் கவனத்தை ஈர்க்கும் வகையில் எங்க கேம்பெயினோட வேலையை செஞ்சுட்டு இருக்கோம். அதுல ஒரு பகுதி தான் இந்த பிரஸ் மீட் கூட. மொத்தத்துல வருங்கால தலைமுறையை இயற்கையை நேசிக்கக்கூடியவர்களாகவும் சுற்றுச்சூழலை பாதுகாக்கும் பொறுப்பை நாட்டையும் சமூகத்தையும் நேசிக்க மலர் மலர்
அப்படி பேசுங்க, பேச.
எங்க CIOவின் நோக்கம். இங்க வந்திருக்கிற மீடியா ஃப்ரெண்ட்ஸ், டீச்சர் கிட்ட இருக்கிற ஒவ்வொரு குழந்தைகளையும் கிரீன் ஹீரோவாக, ஈகோ வாரியராக உருவாக்க எங்களுக்கு ஒத்துழைப்பு கொடுங்கள். நன்றி.
பரப்புரை அறிமுக விழா அதாவது என்னன்னா, எங்களோட பரப்புரையும் எங்களோட நோக்கத்தையும் நாங்க வந்து ஒவ்வொரு CIO குழந்தைகளுக்கும் அவங்களோட பெற்றோர்களுக்கும் நாங்க விளக்கிட்டு வரோம். நெக்ஸ்ட் மரம் நடும் நிகழ்ச்சி. அதாவது என்னன்னா, எங்க வீட்லயும் அப்புறம் எங்க ஸ்கூல்லையும் அப்புறம் பார்க்லயும் இந்த மாதிரியான பொது இடங்கள் எல்லாம் வந்து நாங்க மரம் நடும் நிகழ்ச்சியை நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட் பத்திரிகையாளர் சந்திப்பு. இந்த மாதிரியான பத்திரிகையாளர் சந்திப்பை CIO குழந்தைகளாகிய நாங்க நடத்திட்டு வரோம். இது எங்கெல்லாம் நாங்க நடத்துறோம்னா, அகில இந்திய அளவில் இருக்கக்கூடிய தலைநகரங்கள்லையும் பெருநகரங்கள்லையும் நாங்க நடத்திட்டு வரோம். இதுல ரெண்டு விஷயம் இருக்கு. ஃபர்ஸ்ட் விஷயம் என்னன்னு பாத்தீங்கன்னா, உங்க மூலியமா வந்து மக்களுக்கு எங்களோட பரப்புரையை நாங்க தெரிவிக்கிறோம். செகண்ட் விஷயம் என்னன்னா, குழந்தைகளாகிய நாங்க இந்த மாதிரி பொது இடங்கள்ல பேசும்போது எங்களோட டேலண்டை நாங்க வளர்த்துக்கிறோம். விழிப்புணர்வு உரைகள், அதாவது என்னன்னா, எங்க பரப்புரை சார்ந்த விழிப்புணர்வு உரைகளை நாங்க வீடியோவா பதிவு செஞ்சு சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வரோம். பல்சமய மரம் நடும் விழா, அதாவது என்னன்னா, இந்த மாதிரியான பல சமய தலைவர்களை நாங்க ஒன்றிணைச்சு ஒற்றுமையை காக்குற விதத்துல நாங்க பல்சமய மரம் நடும் விழாவை நடத்திட்டு வரோம். அடுத்து என்னன்னா போட்டிகள். இப்ப நிறைய குழந்தைகளுக்கு போட்டிகள் மேல ஆர்வம் அதிகம். அதனால நாங்க வந்து எங்க பரப்புரை சார்ந்த கதை சொல்ற போட்டி, வண்ணம் தீட்டும் போட்டி, ஓவிய போட்டி, மாறுவேட போட்டி, ரீல்ஸ் தயாரிக்கும் போட்டி, இந்த மாதிரி போட்டிகளை நாங்க நடத்திட்டு வரோம். நெக்ஸ்ட் பயிற்சி வகுப்புகள். நிறைய குழந்தைகளுக்கு மாடி தோட்டம் செய்யணும்னு ஆசை இருக்கும், கார்டனிங் பண்ணணும்னு ஆசை இருக்கும். அதனால வந்து நாங்க மாடி தோட்டம் எப்படி பராமரிக்கிறதுன்னும், இயற்கை உரத்தை எப்படி தயாரிக்கிறதுன்னும், கார்டனிங் எப்படி பண்றதுன்னும் நாங்க பயிற்சி வகுப்புல சொல்லி கொடுத்துட்டு வரோம்.
செல்ஃபி வித் ட்ரீ, அதாவது என்னன்னா, நாங்க CIO குழந்தைகளாகிய நாங்க மரத்தை அணைச்சிட்டு இருக்க மாதிரியும், நாங்க மரம் நடும்போது ஒரு செல்ஃபியும், விவசாயிகளோட சேர்ந்து ஒரு செல்ஃபியும் எடுத்து அதுவே சோசியல் மீடியால ஷேர் பண்ணிட்டு வரோம். மரக்கன்று அன்பளிப்பு, அதாவது என்னன்னா, ஆசிரியர்களுக்கும் மருத்துவர்களுக்கும் இந்த மாதிரியான முக்கிய நண்பர்களுக்கு எல்லாம் நாங்க மரக்கன்றை அன்பளிப்பா தரோம். அது தரது மூலியமா எங்களுடைய பரப்புரையை நாங்க அறிமுகப்படுத்திட்டு வரோம். பூங்காக்களுக்கு, அதாவது என்னன்னா, பாரம்பரிய பூங்காக்களுக்கும் புகழ்பெற்ற பூங்காக்களுக்கும் நாங்க வந்து பசங்க குழந்தைகளை கூட்டிட்டு போயிட்டு மரத்தோட முக்கியத்துவத்தையும் சுற்றுச்சூழலோட முக்கியத்துவத்தையும் இயற்கையோட முக்கியத்துவத்தையும் நாங்க கற்றுக் கொடுத்துட்டு இருக்கோம். நிறைவு விழா, அதாவது என்னன்னா, CIO, அதாவது இந்த பரப்புரையை சிறந்து விளக்கியவங்களுக்கு சிறுவர்களுக்கும் சிறுமிகளுக்கும் நாங்க CIO விருது வழங்கிட்டு இருக்கோம். அது மட்டும் இல்லாம போட்டிகளை ஜெயிச்சவங்களுக்கு நாங்க பரிசுகளையும் வழங்கிட்டு நாங்க வந்து குழந்தைகளை உற்சாகப்படுத்திட்டு இருக்கோம். இதுதான் எங்களுடைய mission. Hands in soil, hearts with India. மண்ணில் கைகள், இந்தியாவின் இதயங்கள். Thank you.